ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. மாயா கழுத்தில் சீனு வந்து தாலி கட்டி சாருக்கு சரியான ஆப்பு வச்சுட்டாப்புலன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கேன், எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயாவை பற்றி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் வேணும்ன்ட்டே சொல்லலைன்னு மகாலிங்க வந்து சொல்கிறாங்க. ஏன் நான் சொல்கிறது எதுவுமே நம்ப மாட்டேறீங்க அப்படின்னு. எப்படிங்க நம்ப முடியும் அப்படின்னு சிவா வந்து சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஏதோ ஆல்ரெடி உங்களுக்கு வந்து மாயாவை சுத்தமாக பிடிக்காது. நீங்கள் ஏற்கனவே 2-3 தடவை மாயா கிட்ட சொல்லி அசிங்கப்பட்டிருக்கீங்க. அதனால் அவன் மேலே பழி போடுறதே நீங்கள் வந்து நிறையா ட்ரிப்பு செஞ்சுருக்கீங்க. அதனால தான் உங்களை நம்ப முடியாது. ஏதோ சின்ன தப்புன்னு சொன்னால் கொஞ்சமாவது நம்பலாம். அதை விட்டுட்டு இவ்வளோ பெரிய தப்பை வந்து அவள் செய்வான்னு சொன்னால் யாருங்க நம்ப முடியும் அப்படின்னு சொன்னோடனே இந்த பக்கம் வந்து ஜானகி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு என்ன பண்ணுறது, இது ஆண்டவா நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு போயிட்டு சாமிக்கிட்ட போய் வேண்டுறாங்க. வேண்டுறப்ப வந்து கண் மூடி வேண்டிகிட்டு இருக்கப்ப அப்போ தான் வந்து ஜானகிக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகுது. ஆஹா, அந்த அம்மன் வேற சொல்லியிருக்காங்க 21 வருஷத்துக்கு அப்புறமேட்டுக்கு நடந்த விஷயம் திரும்ப மறுபடியும் நடக்கும் அப்படின்னு. இங்கே சீனு வேற பட்டு வேட்டி பட்டு சட்டையில் பார்த்தேனே, இவங்க வேற மாயா பட்டு புடவை கட்டியிருக்கான்னு சொல்கிறாங்க, மாலையும் கழுத்துமா, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கீழே போய் பார்க்குறாங்க. தாலியை காணோம். ஆஹா, சீனு அவசரப்பட்டு எந்த தப்பான முடிவும் எடுத்துறாதரா அப்படின்னு வந்து இந்த பக்கம் இவங்க புரிஞ்சுக்கிறாங்க நம்ம ஜானகி. அதே சமயத்தில் மணி தனியாக வெளியில் வந்துடுறாப்புல. வந்துட்டு மணி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆமாம், இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இந்த சீனு ஆளையே காணுமே, மாயாவையும் காணுமே, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கே. சீனு சொன்னால இந்த வீட்டுக்கு எதிராக வந்து ஒன்று செய்ய போகிறேன், அது வந்து எல்லாருக்கும் பிடிக்காம இருக்கும்னு, அதுவும் இதுவும் சிங்க் பண்ணி பார்த்தா சரியாகுது. அட பாவி, என்கிட்ட இப்படி ஒரு விஷயத்த பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கலாமேடா, நான் தடுத்திருப்பேனே, என்கிட்ட ஹிண்ட்டு கொடுத்து நான் மிஸ் பண்ணிட்டேனே, மாயாதான் தாலி கட்டிட போகிறானோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உள்ளே வராங்க. வந்தோடனே பார்வதி பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், அவங்க தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாள்ல, அவர் சொல்கிறது ஏன் நம்ப மாட்டேறீங்க அப்படின்னப்ப, இங்கே பாருங்கள், அவர் சொல்கிறத நம்ம நம்பினோன்னு விட மாயா மேலே வச்சுருக்க நம்பிக்கையை வந்து அதிகம் அப்படின்னு ரகுராமும் சிவாவும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஒரு விஷயம் நீங்கள் ஒவ்வொரு நிமிஷம் தாமதப்படுத்துறது வந்து யார் மாப்பிள்ளைன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சிவா கேட்டோன்னே, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியல டைம், அப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எப்படி சொல்ல முடியும், அதை தடுக்கணும்ல, அதுக்காக தான் உங்களை கூப்பிட்றதுக்கு வந்தேன் அப்படின்னோடனே, இங்கே பாருங்கள், நீங்கள் சொல்கிறதுக்கு துளி கூட எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னோடனே, இப்போ என்ன இப்போ என் கூட வந்து பாருங்கள், இவ்வளோ தூரம் சொல்கிறேன் இல்லைன்னா பாட்டி வந்து சொல்கிறாங்க, அவர் காரணம் இல்லாமல் எதுவும் சொல்ல மாட்டாருப்பா, இவ்வளோ தூரம் சொல்கிறாருல, ஒரு தடவை போய் பார்த்துட்டா எதுவும் தப்பு கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, தப்பு கிடையாது தான், பட் ஒரு வேளை மாயா அந்த விஷயத்தில் இவர் சொல்கிற மாதிரி இல்லாமல் இருந்தால் அவளை சந்தேகப்பட்ட மாதிரி ஆகிடாதா அப்படின்னோடனே, சந்தேகம் தானே பட்ட மாதிரி தானே ஆக போகுது. மாயா பார்வதி வந்து வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு எல்லாரும் மொத்த குடும்பமும் வந்து கிளம்பி வந்துடுறாங்க. காரில் இந்த பக்கம் ஜீப்பில் வந்து வேகமாக வந்துட்டுருக்காங்க. அதே சமயம் இந்த பக்கம் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து மாயாவுக்கு வந்து மாலை போட்டு முடிச்சிடுறாங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு வெளியில் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு குமார் வந்து சொல்கிறாங்க, அவளுக்கு வந்து டக்குன்னு தாலி கட்டணும், தாலி கையில் வச்சிருக்கல்ல அப்படின்னோடனே, ஆமாம் அவள் சம்மதிக்க மாட்டாளே, என்ன பண்ணுறது, அவளுக்கு தெரியாமல் தான் கட்டணும். என்னையா சொல்கிறேன், உன்னை தான் விரும்புகிறான்னு. விரும்புகிறதெல்லாம் உண்மை தான், ஆனால் வீட்டுக்கு தெரியாமல் பண்ணக்கூடாதுங்கிறதுல ஒரே பிடிவாதமாக இருக்கா அப்படின்னோடனே, சரி கட்டு, நீ எதுவாக இருந்தாலும் ஆனதை பார்த்துக்கலாம், நம்ம மாயா தான் சொல்லிக்கலாம், நீ சொல்லி சமாதி 4 அடி வாங்கினாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு உங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கணும், அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம், மொத்த குடும்பம் எதிர்த்து நின்னாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் மாயா வந்து வெளியில் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க சீனுக்கிட்ட, ஆமாம் அவங்க 2 பேருக்கு மேரேஜ் ஓகே, நம்ம 2 பேரும் எதுக்கு மாலை போட்டுக்கிட்டு இருந்தோம், எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கே அப்படின்னோடனே, ஆஹா சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாரு. இது வந்து ரிஜிஸ்டர் இது சம்பிரதாயம் கிடையாது, அவர் குமார் அவங்க கூட வர்றவங்களுக்கு இந்த மாதிரி மாலை போடணும்னு அவங்க இதில் ஏதோ ஒரு விஷயமா அதனால தான் அப்படின்னு. ஓ அப்படியா, அப்படி சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா உள்ளே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு கீழே வந்து மாயா வந்து டாக்குமெண்ட்ஸில் சைன் பண்ண சொல்கிறாங்க. மாயா வந்து என்ன நம்ம 2 பேர் பேர் போட்டிருக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் மாயா இது ஒரு விஷயன்ட்டு கேட்குறேன், நம்ம தானே போட போகிறோம் சாட்சி கையெழுத்து, அதனால தான் சொன்னேன் அப்படின்னோடனே, இல்லை இது எல்லாம் தமிழில் எழுதியிருக்கா, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது அதுக்குன்னு. என்ன மாயா சந்தேகப்பட போடுற, அவங்களும் தான் இங்கே இருக்காங்க, அவங்களும் கையெழுத்து தானே போட போகிறாங்க அப்படின்னு. சரின்ட்டு மாயா வந்து கையெழுத்து போட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த பக்கம் ஜீப்பில் வந்து வேகமாக வந்துட்டு இருக்கப்போ வந்து ரகுராம் வந்து ஜானகியை பார்த்து, நீ ஒன்றும் பதட்டப்படாத, அப்படிலாம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது, மாயா வந்து கொஞ்சம் துடுப்பாக பேசுவா தவிர இவ்வளோ பெரிய தப்பெல்லாம் செய்யவே மாட்டா எந்த காலத்துலேயும், அவன் மேலே எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது, அப்படி ஒரு வேளை செய்கிறதா இருந்தால் தைரியமாக வந்து தனா கிட்ட வந்து கேட்குறாங்க, உனக்கு ஏதாவது அவளை பற்றி ஏதாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னா, மாயா வந்து லவ் எல்லாம் பண்ணலை எனக்கு தெரிஞ்சு, அது மட்டும் இல்லை அப்படி இப்போ ஒரு முடிவு எடுத்தான்னா தைரியமாக வீட்டில் வந்து சொல்லிகிட்டே போவா தவிர இந்த மாதிரி ஓடிலாம் போக மாட்டா அப்படின்னா, அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நானும் போயிட்டுருக்கேன், மாயா என் நம்பிக்கையை காப்பாற்றுறாளா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காப்புல. இந்த பக்கம் வந்து மணி வந்து வேகமாக ஓடி கார் ஓட்டிக்கிட்டு இருக்கப்போ வந்து, ஆஹா நம்ம பையன் வந்து சீனு வந்து தாலி கட்டியிருப்பான் இந்நேரத்துக்கு, அது தெரியாமல் இதுங்க 3 பேரும் வந்து சாருலேருந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்களே, டேய் நீ இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா, இந்த வீட்டை விட்டு எனக்கு வெளில போ, உன்னோட சேர்ந்து என்னையும் துரத்திடுவாங்களே, இந்த வீட்டை தவிர எனக்கு வேறு எதுவுமே வாழ்க்கையில் பெருசாக தெரியாது, இப்படி ஒரு விஷயம் பண்ணி வச்சிட்டியாடா சீனு அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் சீக்கிரம் போங்க, எது எப்போ பார்த்தாலும் மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, இப்போ ஒன்றுமே பேசாமல் இருக்கீங்களே அப்படின்னோடனே, உன் பையன் பண்ணி வச்சிருக்க வேலைக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்ன நடக்க போகுதுன்னு நான் பயந்துட்டு இருக்கேங்கிறாங்க. இங்கே ரகுராம் வராங்க. ஆஃபீஸ்க்குள்ளே வந்து மொத்த குடும்பமும் வந்து கதவை திறந்துட்டு பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து ஜானகியும் சரி ரகுராமும் சரி அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அந்த பக்கம் ஆப்போசிட்டில் வந்து கோவிலை காட்டி மாயாவுக்கு தாலி கட்டினதோட வந்து எபிசோடை சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.